இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 30-09-2025 புரட்டாசி 14 செப்டம்பர் செவ்வாய்க்கிழமை. இன்று அஷ்டமி, பூராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புலி, ரிஷபம் வரவு, மிதுனம் ஆர்வம், கடகம் சந்தோஷம், சிம்மம் செலவு, கன்னி பாசம், துலாம் உறுதி, விருச்சிகம் உதவி, தனுசு கீர்த்தி, மகரம் கவனம், கும்பம் லாபம், மீனம் கவனம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.